அண்மையிலே கூட எங்களது ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் கூட ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே வெள்ளைக்கொடியோடு சரணடைந்த மக்கள், பொதுமக்கள், விடுதலை புலியினரை சவேந்திர சில்வா அவர்களின் அனுமதியோடு அவர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்கள் என்று, அதனோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள், அந்த நேரத்திலே இருந்த இராணுவத்துக்குரிய செயலாளராக இருந்த கோத்தபாய ராஜபக்ஷ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். இன்று யுத்தம் நடந்து முடிந்த பின் 2009இலிருந்து இற்றவரை அதற்கான நியாயம் என்பது இன்னும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காமலாத்தான் இருக்கின்றது. விசேடமாக இந்த காரணங்களுக்காகத்தான் ஒரு இராணுவ தளபதியே, இந்த நாட்டின் இராணுவ தளபதியே சொல்லியிருக்கின்றார், சவேந்திர சில்வா அவர்கள் அந்த இராணுவ அதிகாரிகள் ஏனைய அரசியல்வாதிகளோடு சேர்ந்து தமிழ் மக்கள் இறுதி யுத்தத்திலே சரணடைந்து கொல்லப்பட்டிருக்கிறார் என்று. அவர்களுக்கான விசாரணையை கடந்த அரசாங்கமும் செய்யவில்லை, இந்த அரசாங்கமும் செய்யவில்லை. அதனால் தான் நாங்கள் கேட்கின்றோம், உள்நாட்டு பொறிமுறை என்பதிலே தமிழ் மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள். அதற்குத்தான் நாங்கள் கேட்கின்றோம், சர்வதேச விசாரணையை கோருகின்றோம். இந்த சர்வதேச விசாரணையின் மூலம் தான் இப்படிப்பட்ட நபர்களை, இதோடு சம்பந்தப்பட்ட எத்தனையோ ராணுவ அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள்.
Honorable Kodeeswaran, you have 2 more minutes.
இவர்களை கண்டிக்க வேண்டும் என்றால், இவர்கள் குற்றமிழைத்தவர்களை நாங்கள் தண்டிக்க வேண்டும் என்றால் உள்நாட்டு பொறிமுறை மூலம் அது சாத்தியப்படாது என்பதனையும் இந்த இடத்தில் தெளிவாக கூற விரும்புகின்றேன். அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் சொல்லுகின்றோம், சர்வதேச விசாரணையை நாங்கள் இந்த இடத்திலே கோர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, விசேடமாக நடந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல், இந்த அரசு வருகின்ற பொழுது இந்த அரசு சொன்னது, ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வோம், அவர்களை பிடித்து உள்ளுக்குள்ளே போடுவோம் என்று சொன்னது. ஆனால் இற்றவரை அதற்கான அந்த நியாயம், அந்த மக்கள் இழந்த உயிருக்கு இழப்புக்கு இந்த நியாயம் இல்லாமல் இருக்கின்றது. ஏனென்றால் அது சம்பந்தப்பட்டவர்கள் சில ராணுவ அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். அவர்களை தண்டித்தால் இந்த நாடு பிரளயமடையும் என்ற பயம் இந்த அரசுக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த அரசு சரியாக செயற்பட வேண்டும் என்றால், இந்த அரசு சரியான குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் என்றால், இந்த அரசு அதற்கு கவனம் எடுக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே இந்த அரசு இதனை செய்யும் என்றால், கடந்த கால அரசு எப்படி மற்ற அரசுகள் இருந்ததோ அதே போலதான் இந்த அரசையும் நாங்கள் கணக்கிடுவோம். ஆகவே இந்த அரசு அதற்கான நியாயமான தண்டனை உரியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டு விடைபெறுகின்றேன்.
Honorable Susantha Dodawatta.